Golden Lay channel நேயர்களுக்கு ஆத்ம வணக்கம். ஆனந்தம் பரமானந்தம். சென்ற எபிசோடில் சனி பகவான் மற்றும் மனைவி தேஷ்டா தேவி அவர்கள் பையன்கள் மாந்தன் குந்தன் பற்றி பார்த்தோம். சனி பாதிப்பும் மற்றும் ஒரு ஜாதகத்தில் மாந்தி இருந்தால், மாந்தி தோஷம் இருந்தால் என்ன எல்லாம் ஆகும் என்று பார்த்தோம். முக்கியமாக ஏழரை சனி மற்றும் மாந்தியால் ஏற்படும் தோஷங்கள் இருந்தால் நம் வாழ்க்கையே புரட்டி போட்டிடும். ஆனால் பரிகாரங்கள் செய்யும் போது மழை வெயிலுக்கு குடைப்பிடிப்பது போல் நம் கஷ்டங்கள் கட்டுக்குள் அடங்கி மனது வலிமை பெறும். சனி மாந்தி கஷ்டங்களை தீர்க்கும் பரிகார ஸ்தலம் செங்கல்பட்டிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஆத்தூர் என்ற கிராமத்தில் உள்ள ஸ்தலம்தான் முக்தீஸ்வரர். மூவாயிரம் வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயில் இது. இந்த கோயிலில் சனி பிரச்சனைகள் மட்டும் அல்லாமல் பித்ரு சாபங்கள், தீராத நோய்கள், வராத கடன், துர்மரணம், திருமணத்தடை எல்லா பிரச்சனைகளும் தீருகிறது. என்னைக்கு நீங்கள் இந்த கோயிலை மிதிக்கிறீர்களோ அன்றே உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கிறது. இங்கு சனியின் மனைவி தேஷ்டாதேவி, பையன் மாந்தி, பெண் அக்னி தேவியுடன் காட்சி அளிக்கிறார். இந்த தேஷ்டாதேவி பாற்கடலில் கடையும் போது முதலில் வந்தவள். மகாலட்சுமிக்கு அக்கா இவள் முன் தோன்றியவள். இங்கு சனிக்கிழமைகளில் சனி ஓரையிலும் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் நாலரையிலிருந்து ஆறு மணிக்குள் தேஷ்டாதேவிக்கு ஒன்பது நல்லெண்ணெய் விளக்கும் ஒரு நெய் விளக்கு போடுவது மிகவும் சிறப்பு. அத்தனை தோஷங்களும் போய்விடுகிறது. இனி நாம் இந்த கோயிலை வலம் வரலாமா?
அம்பாள் ஜேஷ்டாதேவி. ஜேஷ்டாதேவி பாற்கடல் கிளம்பும்போது மொதல் கிடைச்சவங்க. மகாலட்சுமியோட அக்கா, சனீஸ்வரோட மனைவி. நடுவில் இருப்பாங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, மாந்தி, அக்ஷோ. நடுவில் ஜேஷ்டாதேவி. இந்த ஜேஷ்டாதேவி அம்பாளுக்கு நம்ம கோயிலில் சனிக்கிழமை விசேஷமாக இருக்கும். சனிக்கிழமை ராகு காலத்தில் ஒம்பது டு பத்தரை அந்த ராகு காலத்தில் இந்த ஜேஷ்டாதேவி அம்பாளுக்கு ஒம்பது நல்லெண்ணெய் தீபம், ஒரு நெய் தீபம் எட்டாறு பேர் மட்டும் சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு போனால் நல்லா மாற்றம் கிடைக்கும். அதாவது எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இந்த ஜேஷ்டாதேவி அம்பாள் தான். அதனால் இந்த ஜேஷ்டாதேவி அம்பாளுக்கு சனிக்கிழமை ஒம்பது டு பத்தரை அந்த ராகு காலத்தில் ஒம்பது நல்லெண்ணெய் விளக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு போனால் நல்லா மாற்றம் கிடைக்கும். குழந்தை இல்லாதவங்க, திருமணம் பெற்ற பிரச்சனைகள், மாந்தனால் ஏற்பட்ட பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இந்த ஜேஷ்டாதேவி தான். அதனால் இந்த ஜேஷ்டாதேவி அம்பாளுக்கு நம்ம கோயிலில் சனிக்கிழமை விசேஷமாக இருக்கும். இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை வரலாம். ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் நாலரை டு ஆறு அந்த ராகு காலத்தில் விசேஷமாக இருக்கும். சரியா?
இது எந்த இடத்துல இருக்குது இந்த கோயில்?
ஆ ஆத்தூர்.
இந்த கோயில் ஆத்தூர்.
ஆமாம், செங்கல்பட்டுலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர்.
ஓகே.